பரம்பின் உறவுகளுக்கு வணக்கம். பாகம் பதினெட்டோட சுருக்கம். மூன்றாம் நாள் கொற்றவை கூத்து வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பேர் தான் வந்து இருந்தாங்க. எல்லோரும் தரையில் யாரும் அமரலை. எல்லோரும் கட்டைகளின் மீதும் பெரிய கற்களின் மீதும் வந்து அமர்ந்திருந்தாங்க. ஏன்னா மூன்றாம் நாள் கூத்து வந்து நாகர்குடியினரோடது. அந்த கொற்றவை கூத்துக்கு பாம்புகள் எல்லாம் வந்து வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கட்டைகளை எல்லாம் முன்னாடி அடுக்கி கட்டைகளை தீப்பற்ற வைத்து நெருப்பின் தழலானது எரிந்து கொண்டிருந்தது. அது அப்போது கபிலர் வந்து கேட்குறாரு, எப்போ வந்து கொ இது தொடங்கும் அப்படின்னு. இல்லை, ஏற்கனவே தொடங்கிருச்சு அப்படின்னு பாரி சொல்கிறாரு. அந்த எரிஞ்சிட்ருக்க நெருப்பின் தழல் வழியே பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த தழலுக்கு பின்னாடி இரண்டு உருவங்கள் வளைந்தும் நெளிந்தும் ஆடிக்கொண்டிருக்கிற மாதிரி வந்து தெரியுது. நாகர்குடியினரோட கூ கூத்து இது. கை புணர்ந்தாடும் துணங்கை ஆட்டம் தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நாகர்குடியினர் எங்கே இருந்தாங்கன்னா எருக்குமலை அப்படிங்கிற இடத்துல இருந்தாங்க. அந்த எருக்குமலையோட அடிவாரத்தில், அந்த மலையோட இன்னொரு பகுதியில் அடிவாரத்தில் சமதள பரப்பில் இருந்தவங்க தான் வந்து தேரிமலை. அந்த தேரிமலை வந்து ஒரு சமதள பரப்பு மாதிரி இருந்துச்சு. அங்கே இருந்தவங்க யாருன்னா சேரலர் அப்படிங்கிறவங்களோட குலம் தான் வந்து இருந்துச்சு. அந்த சேரலரோட குலத்தலைவன் யாருன்னா சேரலாதன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அவர் வந்து பார்த்தோன்னா நிறைய நிறைய இடங்களையெல்லாம் கைப்பற்றி வெற்றி பெற்ற ஒரு மாவீரன் அப்படின்னு அழைக்கப்படுறவர். ஒரு நாள் வந்து ஒரு கூத்து நிகழ்ந்துட்டுருக்கு. அங்கே ஆடலும் பாடலும் நடந்துட்டுருக்கு. அங்கே ஒரு அழகான பெண் ஒருத்தி நடனம் ஆடிட்டுருக்கா. இவர் அந்த பெண்ணையே பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணானவள் யாரையோ பார்த்துட்ருக்கா. அவளுடைய பார்வை எங்கே போகுது அப்படின்னு கவனிக்கும் போது தன்னையும் தாண்டி தனக்கு பின்னால் இருந்த ஒரு வீரனை அவள் பார்க்குறாரு, பார்த்துட்ருக்கா அப்படின்னு அவருக்கு தெரியுது. அப்போதான் அவர் உணர்றாரு, நமக்கு வந்து ஒரு அழகிய பெண் பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம இல்லையா, நமக்கு வயதாகி விட்டதா அப்படிங்கிறத அவர் நினைக்கிறாரு. அதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இவ்வளவு பெரிய ம வீரன் நாம, நமக்கு வயோதிகம் வந்து நெருங்கிருச்சா அப்படிங்கிறத அவரால் ஏற்றுக்கவே முடியல. இதுக்கு என்ன வழி செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. எல்லா திசைகளிலையும் ஆள் அனுப்புகிறாரு. இளமையாக மாறுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டுட்டு வர்றக்காக. வடதிசையிலேருந்து ஒரு முனிவர் சொல்கிறாரு, இளமையாக மாறுறதுக்கான ஒரு வழி இருக்குது, ஆனால் அதை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறாரு. உடனே அவர் வடதிசையிலேருந்து வரவழைக்கப்படுறாரு சேரலாதனோட அவைக்கு.
அவர் என்ன சொல்றாருன்னா, நடுவுல வந்து ஒரு கட்டைகளை எல்லாம் கட்டைகள் போட்டு புகையேற்றி அதை தணலெல்லாம் கொண்டு அதுக்கு நடுவுல நின்று அவர் என்ன சொல்றாருன்னா, நாகர்குடியில இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டால் அதுக்கான விடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பாம்பு எப்படி வந்து அது வ வயதாகும்போது அதோட சுருங்கிய தோலான அந்த சட்டையை வந்து அந்த தோலை உரித்து சட்டையை கழட்டி போட்டுருதோ, அந்த மாதிரி அவங்க கிட்ட இருக்கிற அந்த பாம்பு சாப்பிடக்கூடிய அந்த ஒரு மூலிகையை வந்து சாப்பிட்டோன்னா உங்களுக்கு இந்த வயதான தோல் வந்து அதுவாகவே கழண்டு விழுந்துரும், நீங்கள் இளமையை பெறலாம் அப்படின்னு அவர் அந்த வழியை சொல்கிறாரு. சரி, இதை வந்து நிறைவேற்றுறதுக்காக யார் வந்து நாகர்குடியினர் இருக்கக்கூடிய எருக்கமலைக்கு போக போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது யாருமே அதுக்கு முன் வரலை. ஏன்னா பாம்பை பற்றிய பயம் வந்து அவங்களுக்கு இருக்குது, யாருமே வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பொறையன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வச்சு அவர் தலைமையில் ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட குழு வந்து அனுப்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. அவங்களோட இன்னும் ரெண்டு பேர் சேர்றாங்க. யாருன்னா வந்து பாம்பை பற்றிய நல்ல அறிவு கொண்ட ரெண்டு பேர். பாம்பை பற்றி அறிவு இருக்கிறவங்க பிடாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கொஞ்சம் வயதில் மூத்தவரான மூத்த பிடாரன் ஒருத்தரும் இளைய பிடாரன் ரெண்டு பேருமே வெவ்வேறு திசைகள்ல இருந்து அழைத்து வரப்பட்டவங்க. மூத்த பிடாரனும் இளைய இளைய பிரா பிடாரனும் அந்த பொறையனோட குழுவோட சேர்ந்து எருக்கமலைக்கு போகிற தயாராங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு சத்தியம் வாங்கிக்கிறாரு இந்த சேரலாதன். அந்த சத்தியம் வந்து என்னன்னா, ச நம்ம எடுத்த காரியத்தை முடிக்காம மறுபடியும் நாடு திரும்பக்கூடாது அப்படிங்கிற சத்தியம்தான். ஒருவேளை வந்து நாகக்குடியினர் அந்த மூலிகையை வந்து சொல்லாம விட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு பொறையன் கேட்கும்போது சேரலாதன் சொல்றாரு, அந்த முனிவர் சொன்ன இரண்டாவது வழிமுறையை வந்து பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. இவங்களும் வந்து மலையேறுறாங்க. அந்த நாகர் ம கள் இருக்கக்கூடிய மலை அப்படிங்கிறது வேற்று மனிதர்கள் யாருமே கால்படாத ஒரு இடம்தான் அது. அங்கே வந்து நிறைய பாம்புகளோட நடமாட்டம்லாம் இருக்கும். ஸோ இவங்க வந்து அந்த மலை ஏற தொடங்குறாங்க. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது என்னன்னா, இளையபிடாரன் சொல்கிறான், எனக்கு வந்து ஒரு பாம்போட வாசனை வந்து வருது, அது வந்து நிழல் விரியனோட பாம்பு தான், அந்த பாம்போட வாசனை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூத்த பிடாரன் அமைதியாக நடந்து போயிட்டுருக்காரு முன்னாடி. இவர் மறுபடியும் வந்து, இவன் பாம்பை பற்றி தெரிஞ்சவன் தானா, இவனுக்கு ஒன்றுமே தெரியாது போல இருக்கே, நம்ம இவ்வளோ சொல்கிறோம் இதையும் கேட்காம இவன் நடந்து போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி இவன் கோவிச்சுக்கிறான். இவனுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு எல்லோர் முன்னிலையிலையும் வந்து சொல்லிடுறான். ஆனால் அது நிழல் விரியன் தான் அப்படிங்கிறத ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வந்து மூத்த பிடாரன் கண்டுபிடிச்சிருப்பான். அதோட தன்மை என்னன்னா, மனுஷங்களோட நிழல்லையே வந்து அது நகர்ந்து வந்துட்டே இருக்கும். நம்ம வேகமாக போனாலும் அது வேகமாக வரும், மெதுவாக போனாலும் மெதுவாக வரும். ஆனால் எங்கேயாச்சும் அவங்க நின்றுட்டாங்க அப்படின்னா அப்படியே அவங்க காலை கொத்திட்டு அவங்க காலை சுற்றி இருந்துரும்.
சாயந்தரம் சூரியன் மறையிற வரைக்கும் வந்து நம்ம நடந்துகிட்டே இருந்தோம்னா சூரிய நிழல் மறைஞ்சு நம்மளுடைய நிழல் வந்து தெரியாமல் போகும்போது அது திசை தெரியாமல் எங்கேயாச்சும் வேற வழியில் போயிடும். அது வரைக்கும் வந்து நம்ம ந நடந்துட்டு தான் இருக்கணும். எடுத்த உடனே இதை வந்து மற்றவங்களுக்கு சொன்னால் எல்லோரும் பயந்துருவாங்க, பயத்தில் ஏதாவது நிகழ்ந்துரும் தான் மூத்த பிடாரன் சொல்லாமலே போயிட்டுருப்பான். இளைய பி பிடாரன் இப்படி சொன்ன உடனே என்ன ஆகும்னா எல்லாரும் அதிர்ச்சியில் வந்து நிற்பாங்க. அப்படி ஒருத்தன் நிற்கும்போது அவனுடைய காலை வந்து அந்த பாம்பு கொத்திட்டு அவன் இறந்துருவான் அங்கேயே. அதுக்கப்புறம் தான் மூத்த பிடாரன் வந்து அன்றைய இரவு வந்து ஒரு மரத்து மேலே பரண் அமைச்சு அங்கே வந்து தூங்குவாங்க. அப்போ தான் மூத்த பிடாரன் இந்த மாதிரி நிகழ்ந்த எல்லாத்தையுமே வந்து சொல்லுவார். ஓ, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இளைய பிடாரனுக்கு அப்போ தான் புரியும். அடுத்த நாள் வந்து எல்லாரும் காலையிலையும் மாலை நேரத்துலையும் தான் வந்து பாம்புகள் இரை தேட வந்து அதிகமாக போயிட்டுருக்கும். அதனால் உச்சி வெயில் கொஞ்சம் வெயிலில் அதிகமாகும்போது நம்ம பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயில் அதிகமானமே எல்லாரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல கட்டை மாதிரி ஒன்று இருக்குது. அதையே பார்த்துட்டு இளைய பிடாரன் என்ன பண்ணுறான்னா அது கட்டையா பாம்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காக ஒரு கல் எடுத்து வேகமாக வீசுறான். ஃபஸ்ட்டு வந்து கேட்குறான், அது வந்து பாம்பா இல்லை கட்டையா? இவனுக்கு அந்த மூத்த பிடாரனுக்கு என்னன்னா வந்து இரண்டு காதுகளுமே இருக்காது. காது அறு அறுக்கப்பட்ட நிலையில தான் வந்து இருப்பான். இவனுக்கு காது அறுந்தாலும் கூட காது கேட்காதா, இவனை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இளைய பிடாரன் வந்து புலம்பிகிட்டே இருப்பான். இவர் எதுவுமே திரும்பி பார்க்காம போயிட்டே இருப்பார். டக்குன்னு இளைய பிடாரன் என்ன பண்ணுவாருன்னா ஒரு கல் எடுத்து அந்த கட்டை மேலே வந்து அடிச்சிருவார். அப்போ வந்து அது மெதுவாக திரும்பி பார்க்கும். அப்போ தான் வந்து அப்படி அது திரும்பி பார்த்துட்டு இவர் சொல்லிகிட்டே இருப்பார், அது பாம்பு தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லும்போதே இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு நாலு வீரர்கள் வந்து பார்த்தோன்னா ஏதோ காலில் ஏதோ மெல்லிசாக வந்து குத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனடியாகவே அவங்க இறந்துருவாங்க. அது என்னடா அது என்னன்னா வந்து கண்ணாடி விரியன் அப் அப்போ தான் சொல்கிறாங்க, அது வந்து கட்டை விரியன் அப்படிங்கிற பாம்பு. ஒரு பெரிய கட்டை விரியன் வந்து அங்கே இருந்தால் அதுக்கு கீழே வந்து சிறு சிறு குறுவிரியன்கள்லாம் இருக்குன்னு உனக்கு தெரியாதா? அது உடனே வந்து தாக்குங்கிறது உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்லி கையில் இருந்த கத்தியை வச்சு என்ன பண்ணுவாருன்னா இளைய பிடாரனோட காதோட ஒரு நுனியை வந்து பார்த்தோன்னா அறுத்துருவார். வலி தாங்க முடியாமல் இருக்கிற இளைய பிடாரனால் எதுவுமே பேச முடியாது. என்ன காரணம் அப்படின்னா தன்னால் நம்மளுடைய தவறால் நாலு பேர் இறந்துட்டாங்க, அதுக்கான தண்டனை தான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்குவார். அதுக்கப்புறம் தான் புரியும் இவ் இந்த மாதிரியாக சிறு சிறு தவறுகள் மூலமாக அறுக்கப்பட்ட காது தான் மூத்த பிடாரனோடது. அப்போது அவருக்கு பாம்பை பற்றின அறிவு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. மூன்றாம் நாள் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு பாம்பு போன தடம் மாதிரி இருக்கும். ஆனால் அது வளைந்து நெளிந்தெல்லாம் எதுவுமே இருக்காது. மூத்த பிடாரன் வந்து அதை கூர்ந்து கவனிச்சுட்டே இருக்கான். எல்லோரும் மூத்த பிடாரனையே பார்க்குறாங்க. அவர் கொஞ்சம் தூரம் போய் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா அது வந்து ஒரு மூத்த பிடாரன் அதுக்கப்புறம் பார்த்து சொல்லுவார், இங்கே வந்து ஒரு மலஞ்சாரை பாம்பு புரண்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு. பாம்புனாவே வளைஞ்சு நெளிஞ்சு தானே போகும், இவர் என்ன புரண்டு கொண்டு இருக்கிறதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. அதாவது பாம்புகள் வந்து பார்த்தோன்னா வளைந்து நெளிந்து போகக்கூடியது. அது வயதாக வயதாக என்ன ஆகும்னா அதால் வளைந்து போக முடியாது. மனிதர்களைப் போல தான் வயது ரொம்ப வயதாகும்போது அவர்களால் சரியாக நடக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி பாம்புகளால் வளைந்து நெளிந்து போக முடியாது. அப்போ என்ன ஆகும்னா அது வலமும் இடமுமாக வந்து புரண்டு புரண்டு போகும். அந் அப்படிப்பட்ட ஒரு மலஞ்சாரை பாம்பு தான் இங்கே புரண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதில் மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, இந்த மாதிரி புரண்டு போகக்கூடிய பாம்பு இருக்கும் இடத்துக்கு மற்ற பாம்புகள் எதுவுமே வந்து இருக்காது. அதனால் இந்த குன்றில் எந்த பாம்புகளும் இருக்காது, நம்ம நிம்மதியாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லோருமே ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு நாளை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இது நாகர்களோட ஆண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர்களோட கால்களும் கைகள்லையும் வந்து பார்த்தோன்னா செதில் செதிலாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களை எப்படி இனம் கண்டறிய முடியும் அப்படின்னு கேட்கும்போது காமத்தின் போது தான் பெண்களை வந்து இனம் கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் நாள் வந்து யாருடைய இறப்பும் இல்லாமல் நல்லபடியாக போச்சு அப்படின்னு பொறையன் சொல்லிட்டு ஒரு ப கனியை எடுத்து கடிப்பார். அதை பார்க்கும்போது தான் வந் அதை கடிக்கும்போது என்னாகும்னா அவருடைய வாயில் ஒரு செதில்ல இருந்து ரத்தம் வடிவதை வந்து மூத்த பிடாரன் பார்ப்பான். அப்போதான் அவர் சொன்ன சொல்ல அவரே பொய்யாக்க போகிறாரே, அவர் இறக்க போகிறாரு. ஏன்னா முந்தின நாள் இரவு வந்து உணவு மூட்டைகளை எல்லாம் மரத்தில் க கட்டி தொங்க விட்டுருந்தோம். அப்போ ஏதோ ஒரு பாம்பு அதோட நஞ்சு செலுத்தி இருக்கு அப்படிங்கிறது மூத்த பிடாரனுக்கு தெரியுது.